ஹலோ, அதுக்கு முன் வசனம் வாசிக்கிறேன், 10ஆம் வசனம். கர்த்தருக்குள் பூரிப்பாய் மகிழ்கிறோம், என் தேவனுக்குள் என் ஆத்துமா களிகூருகிறது. மணவாளன் ஆபரணங்களினாலும் தன்னை அலங்கரித்துக் கொள்கிறதுக்கும் மணவாட்டி நகையினாலே தன்னை சிங்காரித்துக் கொள்வதற்கும் ஒப்பாக, சொல்லுங்க, ஒப்பாக
ஒப்பாக
அவர் ரட்சிப்பின் வஸ்திரங்களையும் எனக்கு உடுத்தி நீதியின் சால்வையை எனக்கு தரித்தார்.
அவர் ரட்சிப்பின் வஸ்திரங்களை எனக்கு உடுத்தி நீதியின் சால்வையை எனக்கு தரித்தார்.
இயேசுநாதர் அங்கு பலியாக விதைக்கப்பட்டதன் விளைவாக நமக்கு என்ன உண்டாகுதான்? ரட்சிப்பும் நீதியும் நம்முடைய வாழ்க்கையில உண்டாகுதான். பாருங்க, ரட்சிப்பின் வஸ்திரம். இது எந்த கடையில கிடைக்கும் கேட்டு பாருங்க. மகாராஜால போய் ரட்சிப்பின் வஸ்திரம் தான் கேளுங்க. லக்கியில போய் கேட்டு பாருங்க, முழிப்பான். வஸ்திரம் நிறைய இருக்கு, ரட்சிப்பின் வஸ்திரம் இருக்கா? ரட்சிப்பின் வஸ்திரம் கிறிஸ்து கிட்ட வந்தாதான் கிடைக்கும். நீங்க ரட்சிக்கப்படுவதற்காக அவர் மலையின் மேலே விதைக்கப்பட்டிருக்கிறார். கவனிங்க, கவனிங்க. நீதி கடையில போய் நீதி வாங்கிவாங்க. நீதி ஒரு கிலோ கொடுங்க. அக்கிரமம்னா நிறைய இருக்கு கடையில கிடைக்கும். நீதி கிடைக்கவே கிடையாது. நீதி உங்க வாழ்க்கையில உண்டாகும்படியாக, அது முளைக்கும்படியாக கிறிஸ்து என்ன பண்ணாராம்? அவர் மரத்துல தூக்கப்பட்டு அந்த பலியாகி விதைக்கப்பட்டிருக்கிறார். ஆகவே இது எதுக்கு ஒப்பாகுதுன்னா, மணவாளன் ஆபரணங்களை அணிவதற்கும் மணவாட்டி நகைகளாலே தன்னை அலங்கரித்துக்கு ஒப்பாக. என்னது, அவங்களாம் ட்ரெஸ் போட்டுங்க நல்லா சூப்பரா கோட் போட்டுங்கன்னு நகையெல்லாம் போட்டுங்கன்னு, பெண்ணு நகையெல்லாம் போட்டுங்கன்னு, ஆணு ஆபரணத்தெல்லாம் போட்டுன்னு எப்படி இருக்கிறாங்களோ அதற்கு ஒப்பாக, அதுக்கு சமமாக என்ன கொடுப்பேன் நான்? என்ன கொடுப்பேன்? நீங்க போட்டுக்குது நீதியும் ரட்சிப்பையும் கொடுப்பேன் அப்படின்னு.
நீதி.
அதனால அது தேவையில்லை, இல்லை நகையில தேவையில்லை, எனக்கு ரட்சிப்பு மட்டும் இருந்தா போதும், நீதி மட்டும் இருந்தா போதும். இல்லை இல்லை இல்லை, அது ஒப்பாக. என்னது ஒப்பாகன்னு வார்த்தை போதும். அதுக்கு ஈக்குவலா உனக்கு என்ன பண்ணுவேன் நான்? உனக்கு ரட்சிப்பையும் நீதியும் தருவேன். இதெல்லாம் உங்களால வருது இல்லை, இதெல்லாம் இயேசு கிறிஸ்துனால வருது. 9ஆம் வசனம் வாசிங்க, 3 வருஷம்.
அவர்கள் சந்ததியானது ஜாதிகளின் நடுவிலும் அவர்கள் சந்தானமானது ஜனங்களின் நடுவிலும் அறியப்பட்டிருக்கும்.
ம் ம்
அவர்களை பார்க்கிற யாவரும் அவர்கள் கர்த்தரால் ஆசீர்வாதம் பெற்ற சந்ததி என்று அறிந்து கொள்வார்கள்.
கவனிக்கிறீங்களா? எல்லாம் சொல்லுங்க. அவர்கள் சந்ததியானது ஜாதிகளின் நடுவிலும் அவர்கள் சந்தானமானது ஜனங்களின் நடுவிலும் அறியப்பட்டிருக்கும்.
அவர்கள் சந்ததியானது ஜாதிகளின் நடுவிலும் அவர்கள் சந்தானமானது ஜனங்களின் நடுவிலும் அறியப்பட்டிருக்கும்.
சுத்தி இருக்கிற ஜனமெல்லாம் கர்த்தருடைய ஜனங்களாம் அறிந்திருப்பார்களாம். கவனிக்கிறீங்களா? சுத்தி இருக்கிற ஜனங்கள்லாம் கர்த்தருடைய ஜனங்களை அறிந்திருப்பாங்க. என்ன அறிந்திருப்பாங்க?
இவங்கெல்லாம் ரொம்ப ஏழைங்க, ஹலோ, இவங்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறவங்க, இவங்கெல்லாம் ரொம்ப பாடுபடுறவங்க, இவங்கெல்லாம் வந்து மைனாரிட்டி பீப்புளுங்க, இவங்கெல்லாம் ஒன்றும் இல்லாதவங்க, இவங்கெல்லாம் வந்து வேஸ்ட் பீஸுங்க, இவங்கெல்லாம் தரித்திரருங்க, இவங்கெல்லாம் படிக்காதவங்க. சுத்தி இருக்கிற ஜனங்க அப்படியா அறிஞ்சிப்பாங்க? எப்படி அறிஞ்சிப்பாங்களா சொல்லுது? அறிந்திருப்பார்கள் சொல்லிட்டு சொல்றாரு. அறியப்பட்டிருக்கும் அவர்களை பார்க்கிற யாவரும், சொல்லுங்க, அவர்களை பார்க்கிற யாவரும் அவர்கள் கர்த்தராலே ஆசீர்வாதம் பெற்ற சந்ததி என்று அறிந்து கொள்வார்கள்.
அவர்களை பார்க்கிற யாவரும் அவர்கள் கர்த்தராலே ஆசீர்வாதம் பெற்ற சந்ததி என்று அறிந்து கொள்வார்கள்.
கைகளை தட்டி ஆண்டவர் நன்றி சொல்லுங்க. சுத்தி இருக்கிற ஜாதி ஜனங்கள் எல்லாம் கர்த்தருடைய ஜனங்களை, கர்த்தருடைய பிள்ளைகளை எப்படி அறிந்து கொள்வாங்களா? இவங்களாம் ஏழை, ஓட்டாண்டி, கஷ்டப்படுறவங்க, பாடுபடுறவங்க, பலவீனத்துல இருக்கிறவங்க, அப்படியே அறிந்து கொள்ள மாட்டாங்க. எப்படி அறிந்து கொள்வாங்க? இந்த ஜனங்கள் கர்த்தராலே ஆசீர்வாதம் பெற்ற ஜனங்கள், இந்த ஜனங்கள் பலவான்கள், இந்த ஜனங்கள் ஞானிகள், இந்த ஜனங்களோடு கர்த்தர் இருக்கிறார், இந்த ஜனங்களுக்கு கர்த்தர் துணையா இருக்கிறார், இந்த கர்த்தர் இந்த ஜனங்களுக்கு உதவி செய்கிறார், இந்த ஜனங்களுக்கு கர்த்தர் நன்மை செய்கிறார், இந்த ஜனங்களுக்கு கர்த்தர் வாழ வைக்கிறார். இவர்கள் சந்தோஷமா இருக்கிற ஜனங்கள், இவர்கள் சமாதானமா இருக்கிற ஜனங்கள், இவர்கள் நிம்மதியா இருக்கிற ஜனங்கள், இவர்கள் பரிசுத்தமான ஜனங்கள் சொல்லிட்டு அப்படி அறிந்து கொள்வாங்க. ஹலோ, அதனாலதான் நம்ம நல்லா இருக்கிறது ரொம்ப முக்கியம். நம்ம நல்லா இருந்தா தான் அவர் நாம மகிமை படம். சுத்தி இருக்கிற ஜனங்களும் அப்பதான் என்ன பண்ணுவான், ஆண்டவர்கிட்ட வருவான். ஹலோ, இதுவே புரியுது. ஜனங்கள்லாம் அறிந்து கொள்வார். எப்படி இருந்தாலும் இந்த ஜனங்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனங்கள். இதெல்லாம் எப்படி நடக்குதுன்னா, அவர் சிலுவை மரத்துல அங்கு மரிச்சு விதைக்கப்பட்டதன் விளைவாக நம்ம ஆசீர்வதிக்கப்படுகிறோம். சுத்தி இருக்கிற ஜனங்கள் எல்லாம் நம்மள நம்ம மூலியமா கடவுளை அறிந்து கொள்வார்.